கொங்கு வர்த்தக கூட்டமைப்பு கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை சார்பாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா. கொங்கு வர்த்தக கூட்டமைப்பு கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை சார்பாக திருப்பூர் கணக்கம்பாளையம் அருகே தனியார் திருமண மகாலில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் பாராட்டுகளும் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கொங்கு வர்த்தக கூட்டமைப்பின் தலைவர் வசந்தகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஓய்வு பெற்ற காவல்துறை ஐஜி பாரி ஐபிஎஸ் மாணவர்களை பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் கொங்கு பண்பாட்டு மைய தலைவர் எஸ்.ஆர். குமார் தலைமையில் பெருஞ்சலங்கையாட்டம் நடைபெற்றது. மேலும் காணொலி வாயிலாக சட்டமன்ற உறுப்பினர் இ.ஆர். ஈஸ்வரன் வாழ்த்துரை வழங்கினார். உடுமலை சேர்ந்த சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள முகிலன் ஐஏஎஸ், லயன்ஸ் கவர்னர் ஜெயசேகர், மாநில கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை சார்பாக கோவை மாவட்ட பொறுப்பாளர் மோகன்குமார், கொங்கு வர்த்தக கூட்டமைப்பின் செயலாளர் பாலுசாமி, இணை செயலாளர்கள் சேரன் சிவக்குமார், கொங்கு பண்பாட்டு மைய இயக்குனர் தூரன் விஜய்சாரதி, தூரன் வேலுச்சாமி, மண்டல பொருளாளர் லோகநாதன், கொங்கு இரத்த தான மைய இயக்குனர் மாடிக்கோவில் செல்வகுமார், ஒருங்கிணைந்த விவசாய அணி செயலாளர் தேவராஜ், வடக்கு மாவட்ட செயலாளர் பசுமை சுகுமார் ஆகியோர் இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் திருமண மண்டபத்திற்கு நிதி எதுவும் வாங்காமல் இலவசமாக அளித்ததற்கு மண்டப உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது.